அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் 8ஆம் தேதிக்கு பிறகு கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் அடிப்படையில் மீன ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, எப்படிப்பட்ட மாற்றங்கள் உருவாக போகிறது, என்னென்ன திருப்பங்கள் வரப்போகிறது அப்படிங்கிறத பற்றின பல சுவாரஸ்யமான தகவலை இன்னைக்கு வீடியோக்குள்ளே தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பில் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தில் உங்களுக்குரிய கிரக நிலைகள் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியில் புதன், ராகு, செவ்வாய், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன், குரு, சுக்ரன், கலத்திரஸ்தானத்தில் கேது, அயன சயன போகஸ்தானத்தில் சனி பகவான் அப்படின்னு கிரகநிலைகள் அமைந்திருக்கு. கிரக மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் 7ஆம் தேதி அன்று புதன் பகவான் ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். 13ஆம் தேதி அன்று சூரிய பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரியஸ்தானத்திற்கு மாறுகிறார். 20ஆம் தேதி அன்று சுக்கிர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறார். 24ஆம் தேதி அன்று புதன் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறார். 31ஆம் தேதி அன்று செவ்வாய் பகவான் ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். இவ்வாறாக கிரகநிலை கிரக மாற்றத்தின் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மே மாதம் 8ஆம் தேதிக்கு பிறகு எவ்வளவு தோல்விகள் வந்தாலும் சரி, தன்னம்பிக்கையுடன் அத்தனையுமே முறியடித்து வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய ஆற்றலுடைய உங்களுக்கு இந்த காலம் எதுலேயுமே நன்மை உண்டாக பெறும் அப்படின்னு தான் சொல்லணும். எந்த ஒரு வேலை பற்றியும் அதிகம் யோசிக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. திடீர் பண தேவை உங்களுக்கு உண்டாகலாம். அதே மாதிரி சூரிய பகவானினுடைய சஞ்சாரத்தால் வெளியூரில் இருந்து வரக்கூடிய கடிதங்கள் மூலமாக மகிழ்ச்சி ஏற்படுவதற்குரிய வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு தொழில் வியாபாரம் தொடர்பான விவகாரங்களில் வீண் இடையூறுகள் ஏற்பட்டு நீங்குங்க. பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல தாமதங்கள் உருவாகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேல் அதிகாரிகள் மூலமாக அனுகூலம் ஏற்பட்டாலும் சக ஊழியர்களிடம் கவனமாக பழகுவது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே நல்லுறவு ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்ப உறுப்பினர் உடல்நிலையில சற்று கவனமாக இருக்க பாருங்க. கடன் விவகாரங்களில் யோசித்து செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். பெண்களுக்கு எதிலையுமே எச்சரிக்கையுடன் ஈடுபடுவது அவசியமாகிறது.
கடித போக்குவரத்து மூலமாக நல்ல தகவல்கள் வருங்க. வீண் மனசஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். அதே மாதிரி கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு வாய்ப்புகள் வந்து குவியலாம். சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. பொருட்களை கவனமாக பாதுகாப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அரசியல் துறையினருக்கு எந்த வாக்குறுதியையும் கொடுக்கறத தவிர்ப்பது நல்லது. கோபத்தை குறைப்பது நன்மையை தரும். வேலைகளை கவனமுடன் செய்வது நல்லதுங்க. எதுலேயுமே நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். மாணவர்களுக்கு ஆசிரியர் ஆதரவு கிடைத்தாலும் சக மாணவர்களிடம் கவனமாக பழக வேண்டியது அவசியங்க. கல்வியில் ஏற்பட்ட தடை தாமதங்கள் நீங்க பெறும். அதே சமயம் விருந்தினர்களுடைய வருகையும் அதனால செலவும் உங்களுக்கு உண்டாகலாம். வழக்குகளை தள்ளி போடுவதும் பேசி தீர்த்து கொள்வதும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஆயுதம், தீ ஆகியவற்றில் கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க. அடுத்தவர்கள் பேச்சை கேட்டு எதுலையுமே ஈடுபடாமல் இருப்பது நன்மையை தரும். வீண் அலைச்சலும் செலவுகளும் உங்களுக்கு உண்டாகலாம். அதனால கவனமா இருக்க பாருங்க. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்க பெறும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வேடிக்கை வினோத நிகழ்ச்சிகளில் குடும்பத்துடன் சென்று கலந்து கொள்ள நேரிடலாம். சிலருக்கு திருமணம் கைகூடும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் ஏற்படும். பிள்ளைகளால் நன்மை கிடைக்கப்பெறுவீங்க. எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தக்க சமயத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. விரும்பிய பொருளை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. பணவரவை சேமிப்பீங்க. மற்றவர்களிடம் பேசும்போது கவனமாக பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வீண்படி உண்டாகலாம். வேலைகளில் எதிர்பாராத சிக்கலை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். உத்தியோகஸ்தர்கள் கூடுதல் பணிச்சுமையை ஏற்க வேண்டியும் இருக்கும். கோபத்தை குறைத்து நிதானமாக பேசுவது பிரச்சனை ஏற்படாமல் தடுக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாயிருங்க. செலவுகள் கூடும், பொறுப்புகள் அதிகரிக்கும். வீட்டை விட்டு வெளியே தங்கவும் ஒரு சிலருக்கு நேரிடலாங்க. அதனால கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையாக இருப்பது அவசியமாகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்திலையுமே சரிங்க, கொடுத்த வாக்கை காப்பாற்றி நன்மதிப்பு பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பணவரவு திருப்திகரமாகவே இருக்கும். மனதில் ஏதேனும் டென்ஷன் உண்டாகலாம். உடல் சோர்வுகள் வரலாம். முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறும். புதிய நபர்களுடைய அறிமுகமும் அவர்களால் நன்மையும் உண்டாக பெறும். வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் குறையும். வழக்கு விவகாரங்களில் சற்று கவனமாயிருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகளில் இருந்த தடங்கல்கள் நீங்க பெறும். சாதுரியமான பேச்சு வியாபார விருத்திக்கு கை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அலுவலக பணி தொடர்பாக அலைய வேண்டியும் இருக்கலாம்.
குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் சரியாகும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாக நன்மைகள் உண்டாக பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் பிள்ளைகளினுடைய தேவையை பூர்த்தி செய்ய முற்படுவீங்க. உறவினர்கள் வருகை இருக்கும். எடுத்த காரியங்களை சிறப்பாக செய்து முடிச்சிடுவீங்க. பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். சாதுரியமான பேச்சு உங்களுடைய வெற்றிக்கு உதவும் அப்படின்னு கூட சொல்லலாம். மாணவர்கள் பாடங்களை நன்கு படித்து மற்றவர்களினுடைய மதிப்புக்கு ஆளாவீங்க. திறமையான செயல்பாடுகள் வெற்றிக்கு உதவும். போட்டிகள் குறைய ஆரம்பிச்சிடும். அதே சமயம் எல்லாவற்றிலையுமே நன்மை உண்டாகும். அடுத்தவர்களை அனுசரித்து போய் காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். சிந்தித்து செயல்படுவது நன்மையை தரும். பணவரவு இருக்கும். அடுத்தவர் நலனுக்காக பாடுபட வேண்டியும் இருக்கலாம். பெரியோர் உதவி கிடைக்கப்படுவீங்க. காரிய தடைகளும் வரலாம். வழக்குகளில் சாதகமான போக்கும் உங்களுக்கு நிலவுங்க. அதே போல நண்பர்களிடம் கவனமாக பழகுவது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பாக பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கலாம். பார்ட்னர்களுடன் அனுசரித்து செல்வதும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சக ஊழியர்களுடன் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வீண் அலைச்சல் உண்டாகலாம். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அவ்வப்போது வாக்குவாதங்களும் ஏற்படதான் செய்யும். அதே மாதிரி கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது கருத்து வேற்றுமை வராமல் தடுக்கும். பிள்ளைகள் நீங்க சொல்வதை கேட்டு நடப்பது மனதுக்கு திருப்தியை தர வகையில் அமையப்படுகிறது. உறவினர்களுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் ரொம்ப நல்லது. வரவுக்கு ஏற்ற செலவு இருக்கத்தாங்க செய்யும். மற்றவர்கள் பிரச்சனை தீர பாடுபடுவீங்க. காரியத்தடை தாமதங்கள் ஏற்படலாம். அதே மாதிரி மாணவர்களுக்கு கல்வியில நாட்டம் அதிகரித்து காணப்படும். உயர்கல்வி பற்றிய சிந்தனையும் மேலோங்கும். பணவரத்தில் இருந்த தடை நீங்க பெறும். காரிய வெற்றி உண்டாக பெறலாம். உங்களை விட உங்களை சுற்றி இருக்கக்கூடிய மற்றவர்கள் பயன்படும் விதமாக திறமையை பயன்படுத்துவீங்க. காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். விலகி சென்றவர்கள் விரும்பி வந்து சேருவாங்க. அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயத்திலையுமே கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. திடீர் மனத்தடுமாற்றம் உண்டாக பெறலாம். பணவரத்து திருப்தி தர வகையில் இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகளும் தீர ஆரம்பிச்சிடும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க பாருங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த கடன் பாக்கிகள் வசூலாகும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேற்கொள்ளக்கூடிய கடுமையான பணிகள் கூட எளிமையாக நடந்து முடிஞ்சிடும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய நடவடிக்கை டென்ஷனை ஏற்படுத்தலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமையும் உண்டாக பெறும். பிள்ளைகளின் நலனில் அக்கறை காட்டுவீங்க. உறவினர்கள் மத்தியில் மதிப்பு அதிகரிக்கும். எடுத்த காரியத்தை சாதகமாக செய்து முடிச்சிடுவீங்க. அதே மாதிரி மன தடுமாற்றம் உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. பெரியோர் ஆலோசனை கை கொடுக்கும். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலை அதிகரித்து காணப்படும். கவனமாக பாடங்களை படிப்பது உங்களுடைய வெற்றிக்கு உதவும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி காரிய அனுகூலங்களும் இந்த காலகட்டத்தில் ஏற்படுங்க. மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவு ஏற்படும். எதையுமே ஆராய்ந்து அதன் பிறகு அதில் ஈடுபடக்கூடிய மனநிலை உங்களுக்கு உண்டாகலாம். ஆன்மீக பணிகளில் நாட்டம் அதிகரிக்கும். பணவரத்து எதிர்பார்த்தபடியே இருக்கும். காரிய அனுகூலங்களும் உண்டாகலாம். மன தைரியம் அதிகரித்து காணப்படும். வீடு வாகனங்கள் தொடர்பான செலவுகள் ஏற்படுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறலாம். அதே மாதிரி புதிய வாடிக்கையாளர்களும் உங்களுக்கு கிடைப்பாங்க. லாபம் அதிகரித்து காணப்படும். பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அலுவலக பணிகளால் டென்ஷன் அடைவாங்க. எதிர்பார்த்தபடி சக ஊழியர்களால் உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. அதே சமயம் இந்த காலத்தில் உங்களுக்குரிய பரிகாரம் அபிராமி அந்தாதி சொல்லி அம்மனை வழிபட்டால் பாவம் நீங்கி பிரகாசமான எதிர்காலம் அமையும். பஞ்சமுக விளக்கு ஏற்றுவது மிக சிறப்புக்குரியது.